அப்ப அந்த மார்க் எடுப்பதாக இருந்தால் நாங்க எங்க பிள்ளைகள் அந்த மாதிரி வந்து 10ஆம் கிளாஸ்ல அல்லது +2 வகுப்புல நாங்க தயார்படுத்தணும். அந்த மார்க் எடுக்கிற அளவுக்கு. நான் படிக்காம, என் மனைவி படிக்காம, எங்க குடும்பமே படிக்காம அந்த பையனை உருவாக்கும் பொழுது அந்த அளவுக்கு அவனுக்கு மார்க் எடுக்க முடியல. தலைமுறை தலைமுறையா படிச்சவங்களா இருந்தாங்கன்னா என்ன செய்வாங்கன்னா அவங்க எஜுகேட் பண்ணுவாங்க வீட்டுல வச்சு.
கண்டிப்பா தொடர்ந்து பேசுவோம். உடனே தொடர்பு உள்ளார். வணக்கம், நெஞ்சுக்கு நீதி.
ஹலோ ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க சார்.
ஹுசேன் பேங்காக்லேருந்து பேசுறேன் சார்.
பேங்காங்ல சொல்லுங்க சார், உங்களுக்கு கருத்து சொல்லுங்க.
இடஒதுக்கீடை பத்தி பேசிட்டு இருக்கிற நல்ல விஷயம் தான். ஆனா வந்து காங்கிரஸ் என்ன பண்றாங்கன்னா, காங்கிரஸ் பிஜேபிக்குள்ள வித்தியாசம் என்னன்னாக்கா, காங்கிரஸ்காரங்க வந்து சொல்லிட்டு செய்யாம இருக்கிறாங்க. BJP வந்து சொன்னாங்கன்னாக்கா தர முடியாதுன்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிடுறாங்க. ஆனா காங்கிரஸ் என்ன பண்றாங்கன்னாக்கா, முஸ்லீம்கள் வந்து ஓட்டு வங்கியா பயன்படுத்திக்கிட்டு இது வரை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
BJP நேரடியா இல்லை என்பது இல்லை சொல்லிடுறாங்க.
அவங்க நேரடியா வந்து அவங்க இல்லைன்னு தர முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. எந்த ஒரு இதுக்கும் வந்து நேரடியா சொல்லிடுறாங்க. ஆனா இவங்க வந்து காங்கிரஸ் வந்து தரேன்னு சொல்லிட்டு முஸ்லீம்களை வந்து ஓட்டு வங்கியா பயன்படுத்திட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுக்கப்புறம் வந்து முஸ்லீம் சமுதாயம் வந்து இதுக்கப்புறம் காங்கிரஸ் ஓட்டு வங்கியா இல்லாம அவங்களை எதிர்த்து போராடக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இப்போ சமீபத்தில் கூட பார்த்துட்டு TV சரியான பிரம்மாண்டமான ஒரு பேரணி ஆர்ப்பாட்டம் மாநாடு நடந்து காங்கிரஸ் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க.
மாநாடு.
இதே போன்று திரும்பவும் காங்கிரஸ் இது பண்ண ஏமாத்த நினைச்சிச்சுன்னா இஸ்லாமிய சமுதாயத்தை தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவில எந்த ஒரு இடத்துலயும் சீட்ல ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கு முஸ்லீம் சமுதாயம் வந்து இப்ப விழிப்புணர்வோட ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு.
கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்கு ஐயா பதில் சொல்வாரு. இவர் வந்து காங்கிரஸ் BJP வந்து நம்மளை ஒரு Islam
அதே போல அவங்க என்ன
அவங்க
சமுதாய மக்களை வந்து வாக்குக்காக ஒரு ஏமாற்றக்கூடிய நிலையில் உள்ளதுன்னு சொல்றாரு.
அதாவது பொதுவாகவே எல்லா அரசியல் கட்சிகளுமே வாக்குக்காகத்தான் இருக்கிறாங்க.
நம்ம ஓட்டு வங்கியா தான் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஹலோ, அணுசக்தி ஒப்பந்தத்துல ஹலோ.
ஃபர்ஸ்ட் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாக்கு ஒரு ரோடு போடுறாங்க, ஓகே, ஒரு மருத்துவமனை ஒரு கட்டுறாங்க, ஒரு சாலை போடுறாங்க, எது செய்யறாங்க?
அதான் உங்களுடைய கருத்துக்கு ஐயா பதில் சொல்றாரு, கேளுங்க.
இதை போட்டா ஓட்டு கிடைக்கும் தான் செய்யறாங்க. அப்ப எல்லாருமே வாக்கு வங்கி என்ற அடிப்படை இல்லாமல் நாட்டில் ஒரு அரசியல் கட்சியுமே இல்லை, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப செய்ய கடமைப்பட்டிருக்காங்க முஸ்லிம்களுக்கு. ஏன்னு நாடு சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து முஸ்லீம்னா காங்கிரஸ், காங்கிரஸ்னா முஸ்லீம்ங்கிற நிலை தான் இருந்தது தமிழகம் தவிர. மற்ற இந்தியா முழுவதும் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் காங்கிரசுடைய ஒரு எழுதப்படாத ஒரு சட்டமாகவே இருந்தது. அந்த மாதிரி இருந்த ஒரு சமுதாயத்துக்கு அவங்க கைதூக்கி விட ஏதாவது செஞ்சாங்கன்னா செய்யலைங்கிறத நாங்களே சொல்றோம். நாங்க அதுக்கு சப்போர்ட்லாம் பண்ணல. காங்கிரஸ் எங்களுக்கு நன்மை செஞ்சாங்க, எங்களுக்கு உதவி செஞ்சாங்கன்னு நாங்க சொல்லல. செய்யலைங்கிற ஒரு மனக்குறை தான். கடைசியா 92ல அந்த பாபர் மசூதி இடிப்பதுல கூட அவங்க தடுத்திருக்க முடியும், தடுக்கவில்லை.
ஆனால் தடுக்கவில்லை.
தடுத்திருக்காங்க, எல்லா பலமும் இருந்தது, கோர்ட்டு ஆர்டர் இருந்தது, அவங்க என்ன பண்ணாலும் ராணுவத்தை பக்கத்தில் நிப்பாட்டி வைத்திருந்தார்கள். அது இடிக்கணும்னு அவங்க விரும்பினாங்கன்னு நாங்க மக்கள்கிட்ட சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். அவங்க எங்களுக்கு துரோகம் செய்வதில் வந்து ரொம்ப அதிகம் செய்திருக்கிறார்கள். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம என்ன இப்ப எடுத்திருக்கோம்னு கேட்டா, கையில காசு வாயில தோசைங்கிற அளவுக்கு நிலைப்பாடு எடுத்திருக்கிறோம். இனிமே இந்த ஏமாத்துற வேலை இருக்கக்கூடாது. இடஒதுக்கீடு கொடுத்தாதான் ஓட்டு.
அதை ஓட்டை வாங்கிட்டு அப்புறம் இட ஒதுக்கீடுங்கிறது கிடையாது. அதனால ஏமாத்துறாங்க. ஏமாத்துற காரணம் என்னன்னு கேட்டா, முதல்ல ஓட்டை போட்டுறோம், அப்புறமேல இட ஒதுக்கீடு கேட்கிறோம், ஏமாத்திடுவாங்க. இடஒதுக்கீடு முதல் தந்தா தான் அடுத்த தேர்தலில் ஓட்டு போடுவோம்னு நாங்க டிக்ளேர் பண்ணிருக்கிறோம். அது வந்து ஏமாத்துறது வந்து எங்க மக்களை காப்பாத்துறதுக்கு ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறோம். அவங்க சொன்னபடி துரோகம் செஞ்சாங்க என்பதுல எல்லாம் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. எங்க மக்களுடைய உணர்வுகள் அந்த மாதிரி தான் இருக்கிறது.
இப்போ ஐயா சொன்ன மாதிரி போகும்போது காங்கிரஸ்னா Islam சமுதாயம் ஒரு இணைப்பு இருக்குது, அது ஏன் பிஜேபிக்கு அந்த இணைப்பு இல்லை? அதற்கு என்ன காரணம்?
இல்ல அந்த இணைப்ப
நீங்கள் எதிர்மாறாக இப்படி செல்லக்கூடிய வெளிப்படையாக மக்கள் அறியக்கூடிய அளவுக்கு
இல்ல நான் ஒன்றே இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் பேசுபவர்கள் எல்லாமே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்க ஏதோ இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடு வேணும், இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டாம் என்று நான் சொல்லல. எல்லா மதத்தையும் நாங்க ஒன்னா சொல்றோம். இன்னும் சொல்ல போனால் பாபர் மசூதி இடித்தது எல்லோருக்கும் மன குறையைத்தான் ஏற்படுத்தியது என்று அத்வானி அவர்களே புத்தகத்தை எழுதியிருக்கிறார். ராமர் கோயிலை நாங்க கட்டலையே. ஏன்னா எதற்கு சொல்கிறேன் என்றால், நாங்கள் ஆட்சிக்கு என்று இல்ல கட்ட விடவில்லை என்று கட்டல.
இல்ல கட்டவில்லையா இல்ல கட்ட விடவில்லையா?
நாங்க இப்ப வந்து ஒரு 6 மாதத்திற்கு முன்னால்
ஏன்னா கட்டவில்லை என்று போகும்போது நம்ம விருப்பப்பட்டு கட்டாத ஒரு நிலை தள்ளப்படுகின்றது இல்லைங்களா? ஆனா அந்த நிலை இல்லை.
ஆமா முடியல. இல்ல அதான் இந்த நிலையில், அதாவது நாம் ஒரு ஆட்சிக்கே வந்து ஒரு ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கு முன்னால் இப்படி பேசிக் கொண்டிருந்தால் கூட ஒரு ஆட்சி, இப்ப ஹஜ் பயணியர்கள் உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் வாஜ்பாய் அவர்கள் தான் சலுகையை இன்னும் அதிகமாக்குனாங்க. மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவர்கள் திறமைசாலி என்று தெரிந்த பின்பு அவரே இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவராக உடனே காங்கிரஸ் என்ன சொல்லுவாங்க, அவர் நாங்க இஸ்லாமியராகவே பார்க்கல என்று. ஆக நான் என்ன சொல்றேன்னா, நாங்க செய்த நல்லவற்றை கருப்பு கண்ணாடி போட்டு பிஜேபி என்றால் இப்படித்தான் இருப்பார்கள் என்று ஒரு மத சாயத்தை பூசி விடுகிறார்கள் என்பது எனது கவலை. இப்ப அவங்க தெரியாம கருப்பு போட்டிருக்காங்க, தெரியாம நான் காவி போட்டிருந்தா கூட, நான் வந்து மூவண்ணத்துலதான் இருந்தா கூட என்னை காவியாகத்தான் பார்க்கிறார்கள் என்பது எனது மனவேதனை. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஐயா வந்து ஓட்டு போட மாட்டேன் என்று சொல்கிறார்கள், நானும் ஆதரிக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் அந்த மார்ஜின் ஆஃப் the ஓட்ல இஸ்லாமியர்கள் ஓட்டை வாங்கித்தான் 60 ஆண்டு காலம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா ராகுல் காந்தி சொல்றாரு, நான் அவர்களை அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன். 60 ஆண்டு காலம் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? எங்களோட கேள்வி அதுதான். ஆக 5 ஆண்டு காலம் நாங்கள் பார்க்கும்போது நாங்க எதுவுமே இஸ்லாமியர்களுக்கு இது கொடுக்க வேண்டாம், இந்துக்களுக்கு இது கொடுங்கன்னு நாங்க எங்களோட 5 வருட மறுப்பு இல்லை.
மறுப்பில்லை.
நேரடியா எல்லாருக்கும் அரிசி கொடுத்தோம், எல்லாருக்கும் கோதுமை கொடுத்தோம், எல்லாருக்காக தான் ரோடு போட்டோம். அதனால வந்து இந்த தொலைக்காட்சி மூலமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னென்றால், Islam இந்த சகோதரர் உண்மையிலே சொல்றேன், எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா இதை வாங்கி கொடுக்க கூட நான் போராடுவேன் என்று சொல்கிறேன். காங்கிரஸ் அளவிற்கு நாங்கள் ஒரு நேரோ மைண்ட்ல போக மாட்டோம் என்று சொல்கிறேன்.
பாஜகவுக்கு இஸ்லாமியர்கள் ஆதரவு கொடுத்தால் நாங்கள் உங்களுடைய முழு கோரிக்கையை நிறைவேற்றுவோம் சொன்னாரு. ஒரு உடன்படிக்கை சொன்னாரு. இந்த உடன்படிக்கை உங்களுக்கு சாத்தியமானதா?
அதாவது பாஜக வந்து தன்னுடைய வெளிப்படையான செயல்கள் மூலம் அது வந்து அதிருப்தியை சம்பாதித்திருக்கிறது. அவங்க இப்ப என்னதான் அவங்க சமாதானம் சொன்னாலும் இந்த பாபர் மசூதி இடிப்பதற்காக வேண்டி அவங்க கட்சி தலைமை தாங்கி போகக்கூடாது. கரசை கட்சியுடைய வேலை அது இருக்கக்கூடாது. ஒரு RSS செஞ்சா அது ஒரு கணக்கா போயிடும். இவங்க அத்வானியே தலைமை தாங்கி போய் அதை வந்து கரவை செய்ய போறேன், இடிக்க போறேன் என்று சொல்லிட்டு போய் பிறகு அது வருந்தேன் என்று சொன்னாலும் இதை எப்படி நம்புவாங்க? இது இப்படி சொல்லக்கூடிய வாக்குறுதி அவங்க செயல் மூலமா என்ன செய்யணும்னு கேட்டா அதை மாத்தணும். அவங்க மாத்தினாங்கன்னா எதுவும் மாறலாம். வெள்ளக்கார ஆரம்பிச்ச காங்கிரஸ் இந்தியாவுடைய நாட்டு ஆளலையா, எது வேணாலும் மாறலாம்.
இன்னும் வாய்ப்பு மாறலாம்ன்றீங்க.
இதுல வந்து இல்ல இல்ல, இதுல நான் மறுக்கிறேன்.
மாறுவதற்கு அது மாதிரி அவங்க நடக்கல.
இல்ல இல்ல இல்ல, இதை வந்து மறுக்கிறேன். அதாவது இடிப்பதற்கு என்று போகவில்லை, அது எல்லாருமே சரித்திரத்துல சொல்றாங்க. அதாவது அது சேவைக்கு என்று போகும்பொழுது கட்டுக்கடங்காமல் அவர்கள் போய் அங்கு இடித்தார்கள் என்று தான் சொல்றாங்க. இடிப்பதற்கு என்று லீட் பண்ணி போகல.
இல்ல இல்ல, நான் அதை மறுக்கிறேன்.
அது
என்ன கேட்டா அவர் சொன்னாரு, கடப்பாறையாலும் மண்வெட்டியாலும் கரசேவை நடக்கும்னாரு. அத்வானி சொன்னாரு, கடப்பாறையாலும் மண்வெட்டியாலும் செய்யற கரசேவை என்னது அவர் சொன்னாரே இல்லையா?
அதனால அது இல்ல இல்ல அந்த வார்த்தை இல்ல அந்த வார்த்தை இல்ல இல்ல அந்த வார்த்தைகள் எல்லாம் இல்ல இல்ல அந்த அப்படி சொல்லவில்லை அவர்.
அது நான் ஆதாரம் வச்சிருக்கிறேன்.
இல்ல இல்ல அப்படி சொல்லவில்லை. ஒரு ஒரு நிகழ்ச்சி அங்கே இப்ப ஒரு பெரிய பேரணி நடக்குது. இப்ப நீங்களே தீவுத்திடல்ல ஒரு பேரணி நடத்துறீங்க. ஆர்வ கோளாறுல அந்த தீவுத்திடல் நடுவுல ஒரு கட்டடம் இருக்கிறது. அதை இவர்கள் எல்லாம் எங்களுக்கு இடஒதுக்கீடு தரலையா, நீ என்ன செய்யற, அரசாங்க கட்டடத்தை நான் இடிக்கிறேன்னு இடிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர்கள் அங்கே உள்ள அந்த கோபத்தில் எடுத்தார்கள். நீ ஐயா வந்து அதை லீட் பண்ணாங்க, அவர் தான் அதுக்கு ஏற்பாடு பண்ணான்னு சொல்றாங்க. அதைத்தான் அந்த
அதாவது
அது மாதிரியா இது? அது
உதாரணத்துக்கு தான்
இல்ல,
மாதிரியா?
அதே மாதிரிதான் இது.
அப்படி இது நடந்திருந்தால் நான் கேட்கிறேன், அப்படி இது நடந்திருந்தால் மீண்டும் அங்க பாபர் மசூதி கட்டுவதற்கு அத்வானி ஒப்புக்கொள்வாரா?
இல்ல அதற்கு இல்ல அவர் மட்டும்
இல்ல, அப்படி அவர் அறியாமல் அசம்பாவம்.
இல்ல, நீங்க உதாரணம் சரியில்லாம இருக்க.
ஒப்புக்கொள்வதில்லை. நான் என்ன சொல்றேன்னா இல்ல இல்ல நான் அது மட்டும் ஒப்புக்கொள்வதில்லை. ஏனென்றால் 85% மக்கள் பாபர் அங்கே பிறந்தார் என்று நம்புகிறார்கள். நான் என்ன ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அங்க வந்து இஸ்லாமிய பெரிய கடவுளான பெரியவரோ இல்லை என்றால் இயேசுவான அவரோ அங்கே பிறந்திருந்தால் அந்த இடத்தை இவர்கள் கேட்க போவதில்லை. நம்புகிறார்கள். அங்கே இவர் பிறந்ததாக நம்புக. இப்ப உங்க வீட்டுல நீங்க உங்க தாத்தா பிறந்த இடம் என்று இருப்பதால் அதை நம்புகிறார்கள், கேட்கிறார்கள். நான் இன்னொரு கோரிக்கை உங்ககிட்ட வைக்கிறேனே, வேற எந்த இடத்தையான்னு கேட்கிறோமா? கேட்கல. ராமர் பிறந்ததாக அங்கே சாட்சிகள் இருக்கிறது, நம்புகிறார்கள். அதனால அது வந்து இன்னொன்று, தொழுகை நடக்காத இடம். தொழுகை 400 ஆண்டுகளாக தொழுகை நடக்காத
மன்னிக்கவும், நடக்காத இடமும் நடக்கக்கூடாது என்று தடை இல்லை.
இல்ல நீங்க இல்ல நிறைய தவறுகள் இருக்கு, குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும்.
இல்ல இல்ல இதற்கு முன்னால் இல்ல இல்ல நடக்காத இடம் தான் அது.
இல்ல இல்ல நிறைய தப்பு, உங்க வாதங்கள் நிறைய பிழை இருக்கு. என்னன்னு கேட்டா, தொழுகை நடக்காத இடம்னு முதல்ல சொல்றீங்க. அதாவது 1949ஆம் ஆண்டு வரைக்கும் தொழுகை நடந்த இடம். 400 ஆண்டு தொழுகை நடக்காம இல்ல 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 கிடையாது.
இல்ல 400 ஆண்டு
தொழுகை நடக்கலைங்கிற என்னன்னு கேட்டா, 1949ஆம் ஆண்டு இரவுல போய் அந்த ஒரு சிலையை கொண்டு போய் ராமர் சீதை லட்சுமணன் 3 சிலையை கொண்டு போய் அந்த மேடை இமாம் உரை நிகழ்த்துற மேடையில கொண்டு போய் வைக்கிறாங்க. அது வந்து ஃபைசாபாத் நீதி போலீஸ் ஸ்டேஷன்ல அது எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. எஃப்ஐஆர் காப்பி கூட எங்கள்கிட்ட இருக்கிறது. 50 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்னாடி போடப்பட்ட காப்பி. அன்னைக்கு தான் என்ன செய்யறாங்கன்னா சீல் வச்சு என்ன செய்யறாங்க, மூட்டுறாங்க. அதுல இருந்து தொழுகை நடக்கல. தொழுகை நடக்கலைங்கிற என்னன்னா 49ல இருந்து நடக்கலை தவிர அது நாங்களா நடத்தாம இருக்கல.
அது வரைக்கும் என்ன செய்தீர்கள்?
எது
நடப்பதற்கு, தொழுகை நடப்பதற்கு அங்க என்ன ஏற்பாடு இஸ்லாமிய சகோதரர்கள் செய்தார்கள் நான் கேட்கிறேன்.
இல்ல அதை கேக்குறேன்.
இவருடைய கேள்வி என்ன, அந்த மசூதியில் நீங்க வந்து தடைப்பட்டிருந்தாலும் அதற்கு வெளியே நீங்க தொழுகை நடத்திருக்கலாமே, ஏன் விட்டீர்கள் என்ற கேள்வி.
ஆமா, ஏன் அது வரைக்கும் ஏன் உங்களோட கவனத்திலே அது ஏன் இல்ல?
அது வரைக்கும் ஏன்?
ஏன் இல்லை அதை கேட்கிறேன்.
நான் அதை தான் கேட்கிறேன்.
அதாவது நம்ம நாட்டுல உள்ள நீதித்துறையும் நம்ம நாட்டுல உள்ள வருவாய்த்துறையும் அப்போது இருந்த உள்துறை அமைச்சர் வல்லபாய் பட்டேலும் ஊபியுடைய முதலமைச்சர் கோவிந்த, காங்கிரஸ் முதலமைச்சர் தான் கோவிந்த வல்லப் பந்தும் சேர்ந்து சதி செய்து சிறுபான்மை சமுதாயத்தை மிரட்டி அந்த ஆர்டிஓ வைத்து பூட்டுகிறார்கள். பூட்டு.